Welcome friends, இப்போ நம்ம பார்க்குற பிளான் வந்து south facing 2 bedroom house. Plinth area 1075 square feet. Portico வந்து 16க்கு 10னா 160 ஸ்கொயர் ஃபீட்டு வரும். பிளாட் ஏரியா 60க்கு 40, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ பிளானை பார்க்கலாம். சவுத் வெஸ்ட் கார்னரில் போர்ட்டிகோ ஆரம்பிக்குது 16க்கு 10. அதை ஒட்டி சிட் அவுட்டு 5க்கு 5. சிட் அவுட்லேருந்து மேலே ஹால் 16க்கு 10. ஹால்லேருந்து டைனிங் 10க்கு 11. டைனிங்லேருந்து ஃப்ரண்டில் சவுத் ஈஸ்டில் வந்து கிச்சன் 10க்கு 10. அதுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் அட்டாச்சாகவே போட்டிருக்குது. டைனிங்லேருந்து wash basin area, wash basin எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டைனிங்லேருந்து லெஃப்ட் சைடில் பூஜா ரூம் ஹாலுக்கும் டைனிங்க்கும் இடையில இருக்குது. அதுக்கப்புறம் நார்த் வெஸ்ட்டில் இன்னொரு பெட்ரூம் 10க்கு 10. டைனிங்லேருந்து 3 அடி பேசேஜில் பேக் யார்டுக்கு போகிறதுக்கு டோர் போட்டிருக்குது. அங்கே யூட்டிலிட்டி இருக்குது. அந்த யூட்டிலிட்டியிலேருந்து ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்குது. டைனிங்லேருந்து இந்த பக்கம் 16க்கு 10ல் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அதுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது. அந்த மாஸ்டர் பெட்ரூம் நார்த் ஈஸ்ட்டில் வருது. நார்த் ஈஸ்ட்டில் எப்பொழுதும் போல் வாட்டர் டேங்கோ போர்வெல்லோ நமக்கு வந்து இது பண்ணிக்கிறோம். பேக்யார்ட்லேருந்து 10 அடி வச்சுருக்குது காம்பவுண்ட் வாலுக்கும் ஹவுஸ் வாலுக்கும். இந்த சைடு ஈஸ்ட்டு சைடு காம்பவுண்ட் வால்லேருந்து ஹவுஸ் வால் வந்து 4 அடி. எல்லாமே வாஸ்துக்காக பிளானில் உள்ள ரூம் அளவுகள்லாம் இருக்குது. வீட்டை சுற்றியும் வாஸ்துக்காக எவ்வளோ இடம் விடணுங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருக்குது. சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.